ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். குரு பெயர்ச்சி என்றைக்கு ஆகிறது என்றால், குரோதி வருடம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலத்தில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய திதி அஷ்டமி திதி, அன்றைய நட்சத்திரம் திருவோணம். சுமார் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் மேஷராசியில் இருந்து ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதாவது ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் வரப்போகிறது என்பதை குருவினுடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய ரிஷபத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அதனுடைய பலன்களையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மட்டும் பார்க்காமல், உதாரணமாக நீங்கள் மேஷ ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம். மேஷ ராசிக்கும் பாருங்கள், சிம்ம லக்னத்திற்குண்டான சிம்ம ராசியும் பாருங்கள். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் சரியாக ஒத்து வரக்கூடியதாக அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து பலனடையுங்கள். கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த ஓராண்டுகளாக உங்களுடைய கடகராசிக்கு ஆறு ஒன்பது கூடியவர் பத்திலே இருந்தார். இப்பொழுது மே ஒன்றாம் தேதி பதினொன்றுக்கு மாறியிருக்கின்றார். கடந்த காலத்தில் பதினோராம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருந்த காரணத்தினால் பல வெற்றிகள் உங்களுக்கு தடைப்பட்டது. மூத்த சகோதர சகோதர வகையில் அவர்களுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் ஒரு ஒரு சிலருக்கு அவரிடத்தில் விரோதமும் ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஏற்பட்டது. மூன்றாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்ததால் நண்பர்களுடைய பிரிவு, வாக்குவாதம், பிரிவினை, இளைய சகோதர சகோதரிடத்தில் விரோதங்களும் ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் பல தங்கு தடைகளும் ஏற்பட்டது என்பது கடந்த கால அனுபவமாக அமைந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்ததால் பிள்ளைகளுக்கும் நடக்க வேண்டிய விஷயங்கள், கல்வியோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற கல்வியோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ தள்ளி போனது. பிள்ளைகளை பற்றியும் வருத்தமும் கவலையும் எல்லாம் இருந்தது என்பது கடந்த காலத்தில் பத்தில் இருந்த குரு பகவான் பலருக்கு கொடுத்த அனுபவமாக அமைந்தது. அப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் முழுமையாக விலகி எல்லா விதமான வெற்றிகளும் வாய்ப்புகளும் கொடுக்கக்கூடிய பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ந்திருக்கின்றார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது கூடியவர். ரிஷப ராசிக்கு அவர் எட்டு பதினொன்று கூடியவராக இருக்கின்றார். சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம் இருந்தாலும் பலவிதமான நன்மைகளும் வெற்றிகளும் கட்டாயம் கொடுப்பார். ஒன்று, நின்ற இடத்தினுடைய பலன் பதினோராம் வீட்டு பலனும், நின்ற இடத்திற்கே அவர் பதினொன்று கூடியவர், அந்த பலனும், உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய பலனையும் கட்டாயம் தருவார். அதே வேளையில் ஆறு எட்டு கூடிய பலன்களையும் தருவாரா என்பதை அதையும் தருவார். எந்த கிரகமும் இரண்டு ஆதிபத்தியம் பெற்றால் எல்லாவற்றையும் இரண்டு ஆதிபத்தியம் கட்டாயம் கொடுக்கும். எது முன்னால் கொடுக்கின்றது, எது பின்னால் கொடுக்கிறது என்பதுதான் ஜோதிட அனுபவ ஆராய்ச்சி ஆகும். ஆக பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் தரோ தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். பதினொன்றில் வந்து இருப்பதினால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். கடந்த காலத்தில் தேங்கி நின்ற காரியங்கள் நிறைவேறும், வெற்றி ஏற்படும். நினைத்த காரியங்கள் முழுமையாக வெற்றி அடைவதற்கு சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கூடி வரும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கடகராசிக்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கிறது, படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் இந்த பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான். அதனால் மூத்த சகோதரர் வகையிலும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளிலும் பெரிய வெற்றியும் தனப்பிராப்தியும் லாபங்களும் சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் நின்ற இடத்து எட்டுக்கும் உங்களுடைய ராசிக்கும் ஆறுக்கு உடையவர் என்றதனால் ஒரு வகையில் போட்டியும் போராமையும் தங்கு தடைகளும் விமர்சனங்களும் எல்லாம் வரும். அதுக்கு அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தராமல் உங்களுடைய காரியத்திலே நீங்கள் கண்ணாய் இருங்கள். அதுவும் குறிப்பாக ஒன்பது குடையவர் பதினொன்றிலே வந்திருப்பதினால் தந்தையின் மூலமாகவும் தந்தை வர்க்கத்தின் மூலமாகவும் பெரிய பெரிய ஆதாயங்களும் லாபங்களும் லட்சுமி கடாட்சமும் பூர்ணமாக உங்களுக்கு தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக உள்ளது, தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக உள்ளது. ஆக பதினோராம் வீட்டில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் வெற்றியும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளையும் திட்டங்களையும் எடுத்த காரியங்களும் முழுமையாக திருப்தி பண்ணக்கூடிய அளவிலே பலவிதமான யோகங்களை கட்டாயம் குரு பகவான் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்பொழுது அவருடைய பார்வையின் மூலமாக எந்தெந்த வீட்டை பார்க்கிறார், அதன் மூலம் எப்படிப்பட்ட நன்மைகள் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்துவிட்டு மற்ற வீடுகளுக்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை செய்யப் போகிறார் என்பதையும், அவர் அங்கு மூன்று நட்சத்திர சாரத்திலே சஞ்சரிக்க இருக்கின்றார். அதாவது உங்களுடைய ராசிக்கு கடகராசிக்கு ரெண்டு கூடிய சூரிய சூரிய சாரத்திலும், அதாவது கிருத்திகை சாரத்திலும், ராசிநாதனே கடகராசி சந்திர சாரம் அதாவது ரோகிணி சாரத்திலும், உங்களுடைய கடகராசிக்கு ஐந்து பத்து கூடியவர் மிருகசீஷம் செவ்வாய் சாரத்திலும் சஞ்சரிக்கின்றார். அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அவர் தரப்போகிறார் என்பதையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாக பார்க்கலாம். அவர் நின்ற இடத்த பலன் நின்ற இடத்தினுடைய பலன்களை பற்றி பார்த்தோம். அவருடைய பார்வையின் பலன்களை என்ன என்பதை பார்க்கலாம். அவருடைய ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கின்றார். மூன்றிலே ஏற்கனவே கேது இருக்கின்றார். மூன்றிலே கேது மூலமாக பல விதமான நன்மைகள் இருந்தாலும் குருவினுடைய பார்வையால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட தங்கு தடைகள், சோதனைகள், வேதனைகள், மனச்சோர்வு எல்லாம் நீங்கி மிகப்பெரிய அளவில் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். கேதுவால் ஒரு சிலருக்கு தீங்குகள் இருந்தாலும் அந்த தீங்குகளெல்லாம் இனி நடக்காமல் குருவினுடைய பார்வையால் நன்மைகள் ஏற்படுவதற்கு பூர்ணமாக வாய்ப்புகள் உள்ளது. பிரிந்து சென்ற நண்பர்கள் வருவார்கள். பிரிந்து சென்ற உறவுகள், அதாவது அண்ணன் தம்பிகள், தங்கை தங்கைகள் வருவார்கள். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும்.
எடுத்த காரியங்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றி அடையும். அதனால் எல்லாரும் உங்களை விரும்பி வருவார்கள். நீங்களும் நேசக்கரம் கொண்டு நிச்சயமாக அவர்களை அரவணைத்துக் கொள்வீர்கள். மூன்றாம் வீட்டிற்கு அவர் நாலு ஏழு கூடியவர் என்பதால் இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய வாழ்க்கையில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, இளையவர்களாக இருந்தால் படிப்பு, வாலிப வயதர்களாக இருந்தால் திருமணம் போன்ற வாழ்க்கை வசதிகளெல்லாம், வாழ்க்கை நலன்களெல்லாம் கட்டாயம் ஏற்படும். காரணம், மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் நாலு ஏழு கூடியவர். அவருடைய பார்வையின் மூலமாக மூன்றாம் வீடு புனிதமடைகிறது. சகல விதமான சௌபாகியங்களும் மூன்றாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். உங்களுடைய நின்று போன முயற்சிகள் மீண்டும் புதிய முயற்சி எடுத்து அதில் மிகப்பெரிய வெற்றி நீங்கள் கட்டாயம் காண்பீர்கள் என்பதை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். அந்த ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவான் ரெண்டு ஐந்து கூடியவராகி ஐந்துக்கு ஏழில் நின்று நேரடியாக ஐந்தாம் வீட்டிற்கு குரு பார்வை குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையாக ஐந்தாம் வீட்டை சனி பகவானும் பார்வை செய்கின்றார். கடந்த காலத்தில் சனி பகவானுடைய பார்வை மட்டும் இருந்ததினால் பிள்ளைகள் வகையில் கஷ்டங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், கவலைகள், அவர்களுக்கு வயதிற்கேற்ற வேலைகள் நடக்கவில்லையே என்றதும், அப்படி நடந்துவிட்டாலும் அவர்கள் வாழ்க்கையில் வளங்கள் பெறவில்லையே என்று பலவிதமான சங்கடங்களும் கருத்து வேறுபாடுகளும் இருந்திருக்கலாம். பலருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருக்கலாம். இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் குருவினுடைய பார்வையின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். ஐந்தாம் வீட்டின் மூலம் கிடைப்பதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். தெய்வ கடாட்சம் பெருகும். பிள்ளைகள் இளையவர்களாக இருந்தால் படிப்பில் கொடிகட்டி பறப்பார்கள். வாலிப வயதர்களாக இருந்தால் திருமண முயற்சி வெற்றியடையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் முழுமையாக ஈடேறும். எல்லா வகையிலும் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக எதிர்பார்க்கலாம் என்பது குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைப்பது விசேஷமாகும். அதுவும் அந்த விருச்சிகத்திற்கு ரெண்டு ஐந்து குடையவர் என்பதனால் பிள்ளைகள் பெரிய அளவிலே சாதகமான ஜா யோகமான தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகள் பெரிய அளவிலே வளர்ச்சி நோக்கி அவருடைய பயணங்கள் போகும். அதை பார்த்து நீங்கள் மனமகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதும் நிச்சயமாக இந்த குரு பயிற்சியின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் ரெண்டு மூன்று குடையவராக இருந்தார். கடந்த காலத்திலே எவ்வளவுதான் ஜாதகங்கள் வந்தாலும் திருமணம் சரியாக செட்டாகவில்லையே என்கின்ற நினைத்தவர்களுக்கு பெற்றவர்களுக்கு இந்த முறை குரு பயிற்சியின் மூலமாக ஏழாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் அஷ்டம சனி நடந்தாலும் ஏழு கூடிய எட்டிலே வலிமையாக இருக்கின்ற காரணத்தினாலும் ஏழாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக கிடைப்பதனால் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுப்பார்கள். சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படும். பலருக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ தகுந்த வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழலும் உண்டாகும். காரணம், ஏழாம் வீட்டிற்கு அவர் பன்னெண்டு கூடியவர் என்ற காரணத்தினாலும் ஏழாம் வீடு சரராசி என்பதனால் அது தன்னுடைய எதிர்காலத்திற்கு ஏற்றமான முன்னேற்றமாக இருக்கலாம். இளைஞர்களாக இரு இளையவர்களாக இருந்தால் படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர் வெளிநாடு செல்லலாம். ஏற்கனவே திருமணமாகி இருப்பவர்களுக்கும் வே வேலைக்காக குடும்பத்தை விட்டு பிரியலாம். அதுவும் ஒரு சிலர் மனைவியும் அழைத்து கொண்டு குடும்பத்தோடும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஆக ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை விழுவது சகல விதமான சௌபாகியங்களும் யோகத்தை கட்டாயம் கொடுக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஆக குரு நின்ற இடத்தும் பலனும் சாதகமும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீட்டிற்கு மிக மிக சாதகமாக உள்ளதால் மேலே சொன்ன விஷயங்கள் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அஷ்டம சனியில் துயரப்பட்டவர்களுக்கு மிக பெரிய மருந்தாகவும் ஆறுதலாகவும் தேறுதலாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் முதலில் சொன்னது போல அவருடைய நட்சத்திர நாயகன் சாரநாயகனுடைய பலன்கள் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் கடகராசிக்கு நடக்கப் போகிறது என்பது ஒவ்வொரு வீடாகவும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு பதினொன்றிலே இருக்கக்கூடிய பலன்களை சொல்லிவிட்டோம். ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் ஐந்து எட்டு கூடியவராகி ரெண்டுக்கு பத்தில் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர தராதீர்கள். மற்றவர்களுடைய விஷயத்தில் எந்த காரணத்தை மட்டும் உங்களுடைய குடும்ப விஷயத்தை ரகசியத்தை வெளியில் சொல்லாதீர்கள். சொன்னால் தேவையற்ற பிரச்சனைகள் வரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஐந்து கூடையவராகி பத்தில் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன வருமானம் பெருகும். நீங்கள் எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். சகல விதமான நன்மைகளும் குடும்பத்தில் நடப்பதற்கு இந்த குரு பயிற்சி பெரிதும் உங்களுக்கு கட்டாயம் துணை புரிவார். மூன்றாம் வீட்டை பார்த்து விட்டோம். நாலாம் வீட்டிற்கு குரு பகவான் மூணு ஆறு குடையவராகி நாலுக்கு எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் நாலாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய போட்டி, பொறாமை, சங்கடங்கள், கடன் தொல்லைகள் போன்றவற்றை உங்களை விட்டு விலகும். காரணம், நாலாம் வீட்டிற்கு அவர் ஆறு குடையவராக இருப்பதினால் தனக்கு எட்டிலே மறைந்ததால் நாலாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கெடுபலன்களை நீங்கள் நிச்சயமாக குரு பகவான் தடுப்பார். மறைவ மறைந்ததனால் கெடுபலன்கள் வராது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டிற்கு பார்த்து விட்டோம். ஆறாம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று நாலு குடையவராகி ஆறுக்கு ஆறிலே மறைவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலங்களும் உங்களை நிச்சயமாக அணுகாது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல குரு பகவான் ஆறுக்கு ஆறில் மறைந்ததினால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் கெடுபலங்கள் போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, வைத்திய செலவு, வட்டி செலவெல்லாம் உங்கள் கட்டுக்குள் அப்படியே இருந்தாலும் உங்களை அது உங்களை கட்டு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், உங்களை சங்கடப்படுத்தாது என்பதே உண்மையாகும். ஏழாம் மீட்டருக்கு பார்த்து விட்டோம். எட்டாம் மீட்டருக்கு ரெண்டு பதினொன்று கூடையவராகி எட்டுக்கு நாலிலே இருப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ வரலாமே தவிர எட்டாம் மீட் எட்டாம் மீட்டருக்கு குரு பகவான் பெரிய சங்கடங்களை நிச்சயமாக தரமாட்டார் என்பதே உண்மையாகும். ஒன்பதாம் மீட்டருக்கு ஒன்று பத்து கூடையவராகி ஒன்பதுக்கு மூன்றிலே மறைந்தாலும் ஒன்பதற்கு சாதகமான இடம், அதாவது ஏழாம் இடம், ஒன்பதுக்கு ஒன்பது ஒன்பதற்கு பதினோராம் இடத்தை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தெய்வ கடா தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் தீர்த்த யாத்திரை போகக்கூடிய பலன்களும் பல வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பத்தாம் வீட்டிற்கு குரு பகவான் பன்னெண்டு ஒன்பது கூடராகி பத்துக்கு ரெண்டில் இருப்பதால் கடந்த காலத்தில் தொழில்துறையில் ஏற இருந்த தங்கு தடைகளும் போட்டி பொறாமைகளும் ஒரு தேக்க நிலையும் மாறி லாபகரமாக வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக அமைந்துள்ளது.
பதினோராம் வீட்டை பற்றி பார்த்துவிட்டோம். பன்னெண்டாம் வீட்டிற்கு ஏழு பத்து குடையராகி பன்னெண்டுக்கு பன்னெண்டில் இருக்கின்ற காரணத்தினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரிய செலவுகளாக இருக்கும். வீண்விரிய செலவுகள் கூடுமான அளவு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்காது பன்னெண்டாம் வீட்டின் மூலம் ஆகும். அதே வேளையில் ஒரு சில பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் முடிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய கடகராசிக்கு குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஆரம்பத்திலே சூரிய சாரத்தில் அவர் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடிய சாரத்திலும் சஞ்சரிப்பதினாலும் குரு பகவானுக்கு ஆத்ம நண்பர்கள் என் நண்பர் என்ற காரணத்தினால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை, கடன் இருந்தால் கடன் அடைபடுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் உங்களுடைய அறிவாற்றலாலும் பலவிதமான காரியங்களை நீங்கள் ஆரம்பத்திலே முடித்துக் கொள்வீர்கள். அடுத்தபடியாக ராசிநாதனுடைய சாரத்திலே, அதாவது சந்திரனுடைய சாரத்திலே, ரோகிணியினுடைய சாரத்திலே சஞ்சரிப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் சகலவிதமான நன்மைகளும் உங்கள் மனம் குளிரும்படி பலவிதமான நன்மைகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. அது அதற்கு அடுத்தபடியாக கடகராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடிய செவ்வாயினுடைய சாரத்தில் சஞ்சரிப்பதினால் தொழிலிலும் சரி, பிள்ளைகள் வகையிலும் சரி, பிள்ளைகள் வகையிலும் ஏற்றமும் முன்னேற்றமும் வளமும் வசந்தங்களும் அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். தொழில் துறையில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு, பண உயர்வு என்று பல வகையான நன்மைகள் நிச்சயமாக குரு பகவான் அவர் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில், மிருகசீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலும் பலவிதமான யோகமான பலன்களையும் கட்டாயம் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். ஆக கடகராசிக்கு பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் மேஷத்திற்கு அடுத்தபடியாக கடகத்திற்கு யோகத்தை தர இருக்கின்றார். பதினொன்றிலே என்பது குருவுக்கு மிகவும் எல்லா கிரகங்களுக்கும் மிக வெற்றியை தரக்கூடிய இடம். அதுவும் குறிப்பாக ஒன்பது கூடியவர் பதினொன்றிலே வந்திருப்பதனால் பலவிதமான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தருவார் என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். அஷ்டம சனியால் அல்லல் பட்டவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் பலவிதமான நன்மைகளை கட்டாயம் தருவார். அதை நீங்கள் சரியான சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு சங்கடங்களை சாதனையாக்கி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். கடகராசிக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய மேலும் வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ள லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடும் மகானுடைய ஜீவசமாதியினுடைய வழிபாடும் மிக மிக அற்புதமான பலன்களை தரும். நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா விதமான நல்ல பலன்களையும் கட்டாயம் உண்டாக்கும். இந்த குரு பயிற்சியின் தெய்வ வழிபாட்டின் முக்கியமாக கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கைமேல் உண்டாக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை சென்று வரலாம். மேலே சொன்ன பலன்கள் அனைவரும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மொத்தத்தில் குரு பகவானுடைய பரிகாரம் தெய்வ வழிபாடு என்பது பெரியவர்களுக்கு மரியாதை தருவது, தாய் தகப்பனாரை மனம் புண்படாமல் பார்த்து கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்காக உதவுவது, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி வருடாந்திர திதியை தருவது, ஜீவகாருண்யத்துடன் நடந்து கொள்வது, அசைவ உணவை தவிர்ப்பது போன்ற பொதுவான தெய்வ வழிபாடே மிகச் சிறந்த பலன்களை கைமேல் தரும்.
உள்நாட்டு தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதை முடிந்த அளவுக்கு கடைபிடித்தால் குருவின் கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். கூடுமான அளவு மகானுடைய ஜீவசமாதியினுடைய சென்று வழிபடுவது எல்லையெல்லா நன்மைகளை கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.